அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அட்சய திருதி அன்று இந்த ஒரு பொருளை தங்கத்தோடு சேர்த்து வையுங்கள், தங்கம் பல மடங்கு சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அக்ஷய திதி. வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த நாள்ல நான் ஏற்கனவே பல பதிவுகள் கொடுத்துருக்கிறேன். இந்த நாள்ல நம்ம என்னென்ன பொருட்கள் தங்கத்திற்கு பதிலாக நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும், அதே மாதிரி என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி வழிபாடுகள் செய்யணுங்கிறத பத்தியும் தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த அக்ஷய திதி அன்று ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு தாந்திரீக வழிமுறைகளை தான் நாம் இந்த பதிவுல பார்க்க போறோம். நாம நிறைய தங்கம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் பல பரிகாரங்கள் தாந்திரீகங்கள் நம்மளுடைய சேனல்ல நிறைய நான் சொல்லி இருக்கிறேன். ஆனா இன்றைய நாள் அப்படிங்கிறது அக்ஷய திதி. இந்த அக்ஷய திதி புதன்கிழமையோடு வருவது ரொம்ப சிறப்பு. ஏன் இந்த அக்ஷய திதி அன்னைக்கு தங்க நகை வாங்கணும்னு ஒரு பேச்சு வந்துச்சு, இது எப்படி வந்தது அப்படின்னா, அக்ஷய திதி அன்று சந்திர பகவான் உச்சத்தில் இருப்பார், ரோகிணி நட்சத்திரம் அன்றைய நாள் இருக்கும். இந்த நாள்ல நம்ம தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னா அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுனால இந்த நாள்ல நம்மளுக்கு தங்க நகைகள் வாங்க சொன்னாங்க. இந்த அக்ஷய திருதியை வர்றதற்கு காரணம் இதுல நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதுல 1-2 மட்டும் நான் சொல்றேன். இந்த நாள்ல தான் மகாபாரதம் நடக்கும் பொழுது கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் வழங்கிய நாளாகவும், அதே மாதிரி கங்காதேவி வானிலிருந்து பூமி நோக்கி வந்த நாளாகவும் இந்த நாள், அதே மாதிரி குபேரனுக்கு வானில் பொருளாளராக பதவி கிடைத்த நாளும் இந்த அக்ஷய திதி நாளாகவும், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அக்ஷய திதி அன்று நாம என்ன ஒரு சுபகாரியங்கள் செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கண்டிப்பா யார் யாரு என்னென்ன வாங்கணுமோ, புதுசா தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே வாங்கலாம். அம்மா எங்க கிட்ட பணம் இல்லை, பணம் இருக்கிறவங்க தங்கம் வாங்குறாங்க, நாங்களே 5க்கும் 10க்கும் அன்னாடு வேலை செஞ்சு நாங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எதுவுமே வேண்டாம். ஒரே ஒரு பாக்கெட் கல்லுப்பு, ஒரு மஞ்சள் தூள் வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டில் வைங்க. மிக மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திதி அன்று இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். அடுத்த வருடம் அக்ஷய திதிக்குள் கண்டிப்பாக தங்க நகை நீங்க வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இது ஏற்படுத்தும். இந்த பரிகாரத்தை எத்தனை மணிக்கு நாம செய்யணும் அப்படின்னா, மாலை 6 மணிக்கு மேல தாராளமாக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நீங்க ஒரு துணியில இப்ப நான் சொல்லக்கூடிய பொருட்களை சேர்த்திக்கிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு ஜிப்லாக் கவர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல அதை அப்படியே உங்க நகை பெட்டியில நீங்க வச்சாலும் சரி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு என்ன பொருளோட நாம சேர்த்து வைக்கிறோமோ அது வந்து அந்த தங்கத்தோட இப்ப நம்ம சேர்த்து வைக்கிறோம்னா தங்கத்தை ஈர்க்கும் வல்லமை கொண்டது வசம்பு. வசப்படுத்துவதனால அதை வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன நினைச்சு என்ன காரியத்துக்கு இந்த வசம்பை வைக்கிறோமோ நம்மளுடைய எண்ணத்தை நம்மளுக்கு வசியப்படுத்தி கொடுக்கும் தன்மை கொண்டது. அதனால இந்த வசம்பு இன்றைய நாள் வாங்குவது ரொம்ப சிறப்பானது. ஆல்ரெடி எங்க வீட்டுல இருக்குதுமா அப்படிங்கிறவங்க அதையே நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல வசம்பாக பார்த்து ஒரே ஒரு துண்டு போதுங்க, அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது துளசி இலைகள் 1-2 நீங்க எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்தது தங்க நகை நாணயம், வெள்ளி நாணயம் எது உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. தங்க பொருள் இல்லாம என்கிட்ட கொஞ்சமா ஒரே ஒரு மூக்குத்தி தான் மீதி இருக்கு, பரவாயில்ல, அந்த மூக்குத்தியை வச்சு அந்த வசம்பு, அதற்கு அடுத்தது பச்சை கற்பூரம், துளசி இலைகள் 1-2 வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில தான் செய்யணும். அதனால அசைவம் சாப்பிட்ருக்க கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்கன்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல இதை செஞ்சுக்கோங்க. இந்த நாள்ல உங்களுடைய கணவர் இல்லைன்னா குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு கூட நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதை வந்து பூஜை அறையில மகாலட்சுமிக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த முடிச்ச அப்படியே வந்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல தங்கம் சேர வேண்டும், செல்வம் பெருக வேண்டும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே நீங்க நகை வைக்கக்கூடிய இடத்திலேயோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்திலேயோ அதை கொண்டு போய் வச்சிருங்க. பர்ஸு, டப்பா, ஹேண்ட்பேக், பணப்பெட்டி, நகைப்பெட்டி எதுல உங்களுக்கு வைக்கணும்னு விருப்பம் இருக்குதோ நீங்க எதுல வச்சு எடுக்கிறீங்களோ அங்க வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருட்கள் கிடையாது. வசம்பு அது அப்படியே இருக்கட்டும். 30 நாட்கள் கழித்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசம்பு நல்லா இருக்குது, நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குது அப்படின்னா விட்டுடுங்க. அந்த வசம்பு கொஞ்சம் வண்டு வைக்கிற மாதிரி இருக்கு, ஓட்ட ஓட்டையாக இருக்குது அப்படின்னா அந்த வசம்பை மட்டும் எடுத்து ஓடுகிற நீர்நிலைகள்ல அதை விட்டுடுங்க. அந்த தங்கத்தையும் சரி, பச்சை கற்பூரம் காற்றுல கரைஞ்சு போயிருக்கும். அந்த 1-2 துளசி இலைகள் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இலைகளையும் வசம்பையும் நீங்க ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்ல கால்படாத இடத்துலயோ போட்டுடுங்க.
மறுபடியும் ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையில இந்த பரிகாரத்தை தாராளமாக நீங்க செய்து கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது, அதுவும் இன்றைய நாள் அக்ஷய திதி அன்று செய்யும் பொழுது கண்டிப்பா தங்கமும் வெள்ளியும் பொன்னும் பொருளும் பணமும் செல்வமும் உங்களுக்கு வாழ்க்கையில சேர்ந்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு இது கை மேல பலனளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையானது இந்த வசம்பு அப்படிங்கிறது. எல்லாராலையும் ரொம்ப எளிமையாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான். 20 ரூபாயிலிருந்து ஒரு 30 ரூபாய்க்கு நீங்க கேட்டாலே இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அங்கிருந்து நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். ஆல்ரெடி எங்க வீட்டில் இருக்குது, அதையே நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாமா? தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதுல தங்கம், பணம், வெள்ளி எது வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். எங்க வீட்டில் ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சளும் 11 ரூபாய் பணமும் அதில் வச்சுக்கோங்க. தங்கத்திற்கு பதிலாக தங்கம் இருக்குது, ஒரே ஒரு திருகாணி மட்டும் இருக்குது, பரவாயில்ல. ஒரு மோதிரம் மட்டும்தான் இருக்குது, பரவாயில்ல. என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு விரலி மஞ்சள், ஏன்னா இது தங்கத்திற்கு ஈடாக சொல்லப்படக்கூடிய ஒரு பொருள். அதனாலதான் தங்கமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க ஒரே ஒரு விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்து முடித்த உடனே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தங்கத்தை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.